கடுஞ்சொற்கள் கூற வேண்டாம், இன்முகத்துடன் நடந்து கொள்ளுங்கள். பயன்படுத்திக் கொண்டு உங்களது பணத்தை மிச்சப்படுத்துறதுல கவனமாயிருங்க.
உங்களது காதல்
இன்றைய தினம் உங்களுக்கு பேச்சு தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சனிக்கிழமை காலை வணக்கங்கள்.
திறமை.
எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் வாரி வாரி வழங்கப்படுமா என்ன என்பதை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. நீங்க புதியவராக இருந்தால் நமது சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தினீங்க அப்படின்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மேலும் அது நமக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்றைய தினம் பனிரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இது ஒரு வளர்பிறை நாளுங்க. நமது ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை ஆய்வு செய்வோம். இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவானுடன் புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திரன் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் உள்ளார். மேலும் இன்றைய தினம் அவர் குரு பார்வையை பெறுகிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்க அமைய பெறுவீங்க. எனவே கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டால் இன்றைய தினத்தை நீங்கள் மிகவும் ஒரு வெற்றிகரமான லாபகரமான தினமாக கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளலாங்க. இன்னைக்கு நீங்க உடற்பயிற்சி செய்யறது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய நல்ல தினமாக மாத்துங்க. எனவே இன்னையிலிருந்து நீங்கள் உடற்பயிற்சி செய்ய தொடங்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு உங்களை பற்றிய நல்ல ஒரு உணர்வு பூர்வமான விஷயங்கள் தெரிய வரும். உங்களுக்கு உடற்பயிற்சிகள் மூலமாக மன நிம்மதியும் கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கும் உடற்பயிற்சி பழக்கத்தை நீங்கள் வழக்கமாக்கி கொண்டு அதை பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது புதிய பொருட்களை வாங்க விரும்புகிறீர்கள் என்றால் ஏற்கனவே உள்ள பொருட்களை நீங்கள் பயன்படுத்துவதில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். ஏற்கனவே உள்ள பொருட்கள் பயனுள்ளதாக இருக்கிறதா என்பதை செக் செய்து கொண்டு நீங்கள் உங்களது பணத்தை விரயமாக்காமல் புதிய பொருட்களை வாங்காமல் தவிர்ப்பது நல்லதுங்க. இன்னைக்கு நீங்க புதிதாக ஏதாவது பொருள் வாங்க போறீங்க அப்படின்னு வைங்களேன், ஏற்கனவே இருக்கிற பொருள் உங்ககிட்ட அதே வேலை செய்யற மாதிரி பொருட்கள் வச்சிருக்கலாம். எனவே அதே இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களது பணத்தை மிச்சப்படுத்துறதுல கவனமாயிருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பேச்சு திறமை மிக மிக அதிகரிக்குங்க. இன்னைக்கு எப்பயுமே இல்லாத அளவுக்கு உங்களது பேச்சை மற்றவங்க மதிப்பாங்க. உங்களது பேச்சுகளை ஆலோசனைகளை கேட்டு மற்றவர்கள் தவம் கிடக்கக்கூடிய ஒரு நாளாக கூட இன்னைக்கு அமையலாங்க. உங்களது பேச்சுக்கு அவ்வளவு ஒரு நல்ல பெருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். உங்களுக்கு வாக்கு சாதுரியம் இப்பொழுது இன்று உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது பேச்சு திறமை மூலமாக இன்றைய தினம் நீங்கள் நல்ல லாபங்களையும் ஈட்ட முடியும். குறிப்பா பேச்சாளர்கள் இன்றைய தினம் நல்ல வருவாயை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அற்புதமான தினமாக இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களை சுத்தி காணப்படக்கூடிய ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்குங்க. எப்பயுமே நீங்க இருக்கிற ஒரு சூழ்நிலையில மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாகவும் சற்று மகிழ்ச்சிகள் இருந்தாலும் குழந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று கவனங்கள் செலுத்த வேண்டியது இருக்கலாம். இன்றைய தினம் உங்களது இமேஜை கெடுக்க சிலர் முயற்சிகள் செய்யலாம். அதில் சற்று உஷாராக இருங்கள். விழிப்புணர்வுடன் இருப்பது மிக மிக முக்கியம். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமை நிகழக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள நீங்கள் முக்கியமான விஷயங்களில் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் உட்கார்ந்து பேசுவது மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களது வார்த்தைகள், நீங்கள் கூறும் சில கடுஞ்சொற்கள் உங்களது குடும்பத்தினரை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் அதை பயன்படுத்தாமல் உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களது பேச்சை கேட்டு நடந்து கொள்வார்கள். எனவே இன்றைய தினம் குடும்பத்தில் தொந்தரவு செய்யக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் அலசி ஆராயும் பொழுது நிச்சயமாக நல்ல தீர்வுகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்குவதால் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களது வீட்டின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் பொங்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பாக காணப்படும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் மிகவும் ஒரு சுறுசுறுப்பான நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை நிலவும். உங்களது வேலைகளை நீங்கள் மிகச்சிறப்பாக செய்து நீங்கள் இன்றைய தினம் மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருப்பீர்கள். உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் எந்த விதமான கடுஞ்சொற்களையும் கூறிவிட வேண்டாம். இதன் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இனிமையாக பேசி மகிழ ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீர்கள். எனவே உங்களது வார்த்தைகளே இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் உள்ளது. எனவே கடுஞ்சொற்கள் கூற வேண்டாம், இன்முகத்துடன் நடந்து கொள்ளுங்கள். உங்களது காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். இன்றைய தினம் வயதில் மூத்த குடிமக்கள் மிகவும் ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது குடும்பத்தில் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நீங்கள் எவ்வளவோ சொல்லியும் கேட்காத சில விஷயங்களை இன்று நீங்கள் சொல்லலாம். இன்று உங்களது பேச்சை மற்றவர்கள் கேட்பார்கள், அதில் உள்ள உண்மைகளை புரிந்து கொள்வார்கள். எனவே இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் அல்லது பேர குழந்தைகள் அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் விட்டு பேசுங்கள். இன்றைய தினம் பெரியவர்களின் பேச்சுக்கு மதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள், மன சங்கடங்கள் தீர்ந்து மனம் லேசாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையை இன்றைய தினம் வயதில் மூத்தவர்கள், மூத்த குடிமக்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அதில் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்கள் ஒன்றோ அல்லது அதற்கு மேற்பட்ட சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் தென்படுகின்றன. வீடு கட்டும் பணிகளை நீங்கள் இப்பொழுது ஆரம்பிக்கலாம். அதற்கான நல்ல நேரம் இப்பொழுது அமைந்துள்ளது. வீடுகள் நீங்கள் கட்டி மகிழ்வீர்கள். இப்பொழுது வீடு கட்டுவது அல்லது இடம் வாங்கி போடுவது, வேறு ஏதாவது அசையா சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். அதனால் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக சேர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட ப்ராப்பர்ட்டிகள் கூட வாங்குவதற்கான நல்ல ஒரு சுச்சுவேஷன் இப்போ உங்களுக்கு காணப்படுதுங்க. நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்திலும் உங்களது பேச்சுக்கள் கண்டிப்பாக மதிக்கப்படும். அதன் மூலமாக உங்களது அலுவலகத்தில் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுதுங்க. மொத்தத்தில் இன்னைக்கு நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆளும்பது அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வரவுகளுக்கேற்ப நல்ல செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியுடன் உங்களது செலவுகளை செய்வீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு பிடித்தமான சில பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் உங்களது உடனிருப்பவர்கள், நண்பர்கள், சுற்றத்தார்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். அதனால் உங்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் தகுந்த மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு அலைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் உத்தியோக பணிகளில் வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த நன்மைகள் உங்களது நண்பர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக நீங்கள் சில காரியங்களை சாதித்துக் கொள்ள உதவிகரமாக இருப்பார்கள். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீர்கள். நிதி நிலைமை மேம்படுவதால் கடன் தொடர்பான பிரச்சனைகள் இப்பொழுது உங்களுக்கு தீரும். இதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சிறு சிறு சலனங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு நிச்சயமாக இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் இளம் மஞ்சள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் இரண்டு. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பிடிக்கலைனாலும் என்ன பிடிக்கலைங்கிற விஷயத்தை கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நம்ம வீடியோ குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.